Hi friends, welcome to A S home. Today ரொம்பவே ஹெல்த்தியான மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு மருத்துவ சட்னி தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி இந்த சட்னி செய்ய ரெண்டு வெற்றிலை, கொஞ்சம் முசுமுசுக்கை, கொஞ்சம் வல்லாரை. வல்லாரை மட்டும் எனக்கு ஒரிஜினல் கிடைக்கல, ஹைப்ரிட் வெரைட்டி மட்டும்தான் கிடைச்சிது. நாட்டு வல்லாரை நல்லாவே பிரைன் ஷேப்பில் இருக்குங்க. வீடியோ பார்க்குற உங்களுக்கு நாட்டு வல்லாரை கிடைச்சதுன்னா இந்த வல்லாரைக்கு பதிலாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டு செடியில் ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி பறித்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டுமே ஒரு கையளவு, கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், ஃபைனலாக ஒரு வரமிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்லைஸாக கட் பண்ண தக்காளி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக அந்த ஆயிலையே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த மூணு இலையும் உள்ளே கொட்டிடலாங்க. இந்த மாதிரி வெற்றிலை, வல்லாரை, மொசுமொசுக்கை இது எல்லாமே கொஞ்சம் ஆயில் அதிகமாக விட்டு வதக்கும் போது தான் அதோட தன்மை மக்கிற மாதிரியோ கசப்பு தன்மையோ இல்லாமல் டேஸ்ட் நமக்கு புதினா கொத்தமல்லி சட்னி எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி கொண்டு வர முடியுங்க. ஸோ கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி விடலாம். எண்ணெயிலேயே வதங்கி வரணும் இந்த இலைகள் எல்லாமே. நல்லா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இந்த மாதிரியே பெரட்டி விட்டு குக் பண்ணிடணும். அதுக்கு பிறகு நம்ம சட்னியில் ஆட் பண்ண வேண்டிய எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்ந்து ஒரு ஸ்பூன், ஒரு ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு மூணிலிருந்து நாலு பல் பூண்டு, உப்பு, ஒரு சின்ன துண்டு புளி, இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். உங்களுக்கு அந்த பருப்பு, கொத்தமல்லி இதை நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். அதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விட்டு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய். இந்த மாதிரி சட்னி செய்யும் போது தேங்காய் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. சட்னி ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக வரும். ஃபைனலாக ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படியே ஆற விட்டுறலாம். இது நல்லா ஆறி வந்த பிறகு நம்ம நார்மலாக புதினா கொத்தமல்லி சட்னி எந்த பதத்தில் அரைப்போமோ அதே அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் லஞ்சுக்கு இதை ட்ரை பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியாக எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த சட்னி இட்லி, தோசை, பணியாரம், சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு சளி இருக்கிற டைமில் இந்த மாதிரி ஹெல்த்தியான சட்னியை தோசை, இட்லி கூட வச்சு ரொம்பவே ஈஸியாக கொடுத்துட முடியுங்க.
ரொம்பவே ஹெல்த்தியான ஆரோக்கியமான இந்த சட்னியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. ரெசிபி பிடிச்சவங்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.